வணக்கம் தமிழர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். விஜய்டிவி சீரியல் ஹீரோவுக்கு இப்போது திருமணம் நடக்க போகிற தகவலை அவரே அஃபீஷியலாக சொல்லியிருக்காரு. அவர் யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. விஜய் டிவியில் ரொம்ப சூப்பர் ஹிட்டாக ஓடுற சீரியல் தான் dhanam சீரியல். இந்த சீரியலில் லீட் ஹீரோவாக கதிரேசன் கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் தான் krish அவர்கள். இவருக்கு தான் காதல் திருமணம் நடக்கவிருக்கு. இதை தன்னோட சோசியல் மீடியாவில் பதிவிட்ட krish அவர்கள், என்னோட லவ்வை நான் ரிவீல் பண்ணுறேன், என்னோட லவ் அது மட்டும் இல்லாமல் என்னோட எல்லாமே இவங்க தான். நான் இவங்க பற்றி எவ்வளோ பேராகிராஃப் டைப் பண்ணாலும் பத்தாது. Only thing I wanna say love you so much Saji அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. இந்த பொண்ணு பார்க்குற மூமெண்ட்டுக்காக தான் நாங்கள் ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருந்தோம், அந்த நிகழ்வுகள் இப்போது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க krish அவங்க. இவங்களோட வருங்கால மனைவி பேர் சஜின்றது அவங்களே குறிப்பிட்டிருக்காங்க. இன்னும் ஒரு சில மாதங்களுக்குள்ளாரவே இவங்க இருவருக்கும் திருமணம் நடக்க போகிற தகவலையுமே அவர் பதிவிட்டிருக்காரு. krish Saji இருவருக்குமே tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான திருமண வாழ்த்துக்களையுமே நாங்கள் இங்கே சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.